Hi friends, welcome back to my channel Yummy Days with Kavitha. இன்றைக்கி நல்ல காரசாரமாக உப்பும் உரப்புமா சூப்பரான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். மாங்காய் ஊறுகாய். எப்பயும் ஒரே மாதிரி மாங்காய் ஊறுகாய் செய்யாமல் நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க அந்த சூப்பரான ரெசிபி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு நாலு கிளிமூக்கு மாங்காவை நல்லா துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துருவலில் வேண்டாம், நல்ல பெரிய துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது ஊறினதுக்கப்புறமும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் உப்பு, மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்ல புளிப்பாக இருக்குது, அதனால் உப்பும் உரப்பும் கொஞ்சம் தூக்கலாக தேவைப்படும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி நம்ம கலந்து வச்சுருந்த மாங்காயில் உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். எல்லோரும் கட் பண்ணி தானேங்க சேர்த்துவாங்க. இந்த மாதிரி துருவி சேர்த்தும்போது மாங்காவோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உப்பு, காரம், புளிப்பெல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேனில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கெல்லாம் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் எச்சா இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு கூட தட்டி சேர்த்தலாம். ஆனால் எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த ஊறுகாய் அப்படியே கொட்டிடுங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போதே கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியாக இருக்கும். மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அந்த மாங்காயிலேருந்து தண்ணி, அப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு தெளிஞ்சு மேலே வரும். இந்த ஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. கடைசியாக நமக்கு பிரிஞ்சு வந்த எண்ணெயை மேலே ஊற்றி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கெட்டு போகாது. இது வெறுமனே சாப்பிட்றதுக்கே அட்டகாசமாக இருக்கும். ஸ்பெஷலாக அந்த பழைய சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், கூழ், கஞ்சிக்கெல்லாம் கூட அட்டகாசமாக இருக்கும். ஓ my God, எனக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. ம் செம்ம டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.